மறைந்த துணை அமைச்சர் சிரிப்பு நடிகர் ஐசிரி வேலர் அவர்களுடைய இளைய மகள் டாக்டர் அழகு தமிழ்ச்செல்வன் என்னுடைய கணவர் டாக்டர் அருண் அப்பா வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் இறந்துட்டாங்க அப்பா இறக்கும்போது மூன்று கிரவுண்ட் இடத்த வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் விட்டுட்டு போனாங்க அந்த இடத்துல கொஞ்சம் கடன் இருந்துச்சு அந்த கடனை வந்து நம்ம மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் குடும்பத்து மேலே வைத்திருந்த பற்று காரணமாக அந்த கடனை அடைச்சி எங்களுக்கு கையில் கேஷும் கொடுத்துட்டு போனாரு அந்த பணத்தை வச்சு அப்பாவோட சொத்தை வச்சு ஆரம்பித்தது தான் நைன்டீன் நைன்டி டூவில் பேர்ஸ் எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட்டு அந்த ட்ரஸ்ட்டில் நான் வந்து லைஃப் மெம்பர் லைஃப் ட்ரஸ்டியாக இருந்தேன் ஆனால் யாராலையுமே ரிமூவ் பண்ண முடியாது லைஃப் ட்ரஸ்டின்னா அந்த இருந்து எனக்கு தெரியாமையே என்னை ஃபேக் டாக்குமெண்ட் போட்டு ஃபோர்ஜ் டாக்குமெண்ட் போட்டு என்னை ரிமூவ் பண்ணியிருக்காங்க எனக்கு இவங்க ரிமூவ் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது இவங்க அப்பா வச்சுட்டு போன சொத்தை சொத்தில் இருபத்தி நாலு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ஸையாக விற்று ஒவ்வொரு காலேஜா நிறுவனர் ஐஸ்வரி கணேஷ் அண்ணா ஃபார்மசி காலேஜ் ஃபிசியோதெரபி காலேஜ் டென்டல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் நாட்டிக்கல் சயின்ஸ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் எல்லா காலேஜும் இங்கே சென்னையில் ப்ளஸ் ஹைதராபாத்லையும் மெடிக்கல் காலேஜ் அண்ட் டென்டல் காலேஜ் போட்டுட்டு இன்டர்நேஷனல் லெவலில் குளோபல் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் போயிட்டுருக்கு அம்மா வந்துட்டு டுவெண்ட்டி ட்வெண்ட்டி டூவில் இறந்துட்டாங்க அம்மா இறந்த கொஞ்ச நாள் கழித்து நான் வந்து ட்ரஸ்டோட இது கேட்டேன் அக்கௌண்ட்ஸ் கேட்டேன் அப்போ வந்து என்னை ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாங்க மரியாதை குறைவாக என்னை நடத்துனாங்க எனக்கு டவுட் வந்து நான் டென் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் அன்றைக்கி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்தேன் வெளியே டாக்குமெண்ட்ஸ் எடுக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சது எனக்கே தெரியாமல் ட்வெண்ட்டி செவன்டீனில் இவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து பர்சனல் யூஸுக்கு அவர் உபயோகப்படுத்திருக்காரு அந்த ட்ரஸ்ட் பணத்தை வந்து சொந்த தொழில் நிறுவனங்கள் லைக் இன்டர்நேஷனல் ஆரம்பிச்சிருக்காரு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு ஜோலிவுட் ஃபிலிம் சிட்டின்னு சொல்லிவிட்டு ஹண்ட்ரட் ஏக்கர்ஸில் பெங்களூரில் வாங்கியிருக்காரு ஏரோப்ளைன் வாங்கியிருக்காங்க இதெல்லாம் எனக்கு தெரிய வருது நான் வந்து இதை நியாயத்தை கேட்கறதுக்கு போகும்போது என்னை வந்து சரமாரியாக ஐஸ்வரி கணேஷ் அண்ணாவுடைய மனைவியும் மகள்களும் என தகாத வார்த்தையை பயன்படுத்தி என்னை வந்து திட்டாங்க ஸோ எனக்கு வந்து பெண் உரிமை இருக்குது பெண்களுக்கு சம உரிமை இருக்குது அப்படின்ற சட்டம் எனக்கு தெரியும் அதனால அப்பா என்னை சும்மா விட்டுட்டு போல அப்பா பெயர் புகழ் கௌரவம் சொத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போனார் அப்பா கொடுத்த எல்லாத்தையும் என் அண்ணன் கணேஷ் எடுத்துக்கிட்டு அப்பா கொடுத்த தங்கையை மட்டும் இல்லீகலாக ட்ரஸ்டில் இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அவங்க இப்போ நடந்த பிரம்மாண்டமாக நடந்த கல்யாணம் அவங்க மகளோட கல்யாணத்துக்கு கூட என்னை கூப்பிடல சரி நான் பார்த்து வளர்த்த கொண்டு கல்யாணம் நல்லா நடக்கட்டும்ன்றதுக்காக நான் இருந்துட்டேன் இவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருந்து நான் நியாயம் கேட்டு எனக்கு நியாயம் கிடைக்கல நான் ஒரு தனி மனுஷியா ஒரு பெண்ணா இருந்து பெண் உரிமைக்காக போராடுறதுக்காக நான் இங்க வந்துட்டேன் யாரை எதிர்த்து போராடுறேன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஐஸ்ரீ கணேஷ் அண்ணனை எதிர்த்து போராடுறேன் எனக்கு யார் சப்போர்ட் பண்றான்னா என்னுடன் பழகிய கடவுள் எனக்கு பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்ச கடவுள் என் அப்பா அம்மா எனக்கு உதவி பண்ணுவாங்க எனக்கு மறுக்கப்பட்ட நியாயத்தையும் மறுக்கப்பட்ட உரிமையும் வாங்கி தருவாங்கன்னு நம்பி நான் போராடுறேன் நன்றி வணக்கம் நீதிமன்றத்தில்